வணக்கம் மக்களே. ஏற்கனவே 5 நாள்ல pakistan சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இருந்து வெளியே போனதுனால pakistan முன்னாள் வீரர்கள் ரொம்பவே கடுப்புல இருந்தாங்க. அதோட இப்ப ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்து அடிச்சு ஜெயிச்சது அவங்கள கொதிநிலைக்கு கொண்டு போயிருக்கு. அதோட அவங்கள கொதிநிலையோட உச்சிக்கே கொண்டு போற மாதிரி ஒரு செயல் நடந்திருக்கு. அதுக்கு கடுமையான விமர்சனத்தை சம்பந்தமே இல்லாம முன் வச்சிருக்காங்க pakistan முன்னாள் வீரர்கள். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 சாம்பியன்ஸ் டிராபி இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில ஆப்கானிஸ்தான் மாபெரும் சாதனையை படைச்சிருக்காங்க. அந்த போட்டியில இப்ராஹிம் சர்தான் அபாரமா விளையாடி 146 பந்துகள்ல 177 ரன்கள் சேர்த்தாரு. ஆப்கானிஸ்தான் அணி அந்த போட்டியில 50 ஓவர்கள்ல 7 விக்கெட் இழப்புக்கு 325 ரன்கள் சேர்த்த நிலையில அதுல பெரும்பான்மையான ரன்களை இப்ராஹிம் சர்தான் மட்டும்தான் எடுத்தாரு. அவர் அடிச்ச இந்த சதம் பல்வேறு சாதனைகளை முறியடிச்சிருக்கு. சச்சின் டெண்டுல்கரோட சாதனை உட்பட பல்வேறு சாதனைகளை இப்ராஹிம் சர்தான் முறியடிச்சிருக்காரு. ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி இந்த ரெண்டு தொடர்கள்ல சதமடிச்ச வீரர்கள்ல இளம் வீரர் அப்படின்ற சாதனையை இப்ராஹிம் சர்தான் செஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஜோ ரூட், சச்சின் டெண்டுல்கர், ரச்சின் ரவீந்திரா இவங்க 3 பேருமே ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி இப்படின்னு ரெண்டு சர்வதேச தொடர்கள்ல சதம் அடிச்சிருந்தாங்க. இப்போ நாலாவதா சர்தான் சதம் அடிச்சிருக்காரு. இந்த 3 பேர்ல சர்தான் தான் இளம் வீரர். இது மட்டும் இல்லாம சாம்பியன்ஸ் டிராபி வரலாற்றிலேயே மிகப்பெரிய தனிநபர் ஸ்கோரை எடுத்த வீரர் அப்படின்ற இமாலய சாதனையும் செஞ்சிருக்காரு இப்ராஹிம். 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல தான் இங்கிலாந்து வீரர் பென் டக்கெட் 165 ரன்கள் எடுத்து சாம்பியன்ஸ் வரலாற்றுல மிகப்பெரிய ஸ்கோர் அடிச்சிருந்தாரு. அதோட சாம்பியன்ஸ் டிராபில 150 ரன்களுக்கு மேல எடுத்த முதல் வீரர் அப்படின்ற சாதனையும் பென் டக்கெட் படைச்சிருந்தாரு. அவரோட சாதனையை அடுத்த சில நாட்கள்லயே இப்ராஹிம் சர்தான் முறியடிச்சிருந்தாரு. இப்போ 177 ரன்கள் அடிச்சு சாம்பியன்ஸ் டிராபில மிகப்பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான் அணிக்காக சாம்பியன்ஸ் டிராபில முதல் சதம் அடிச்ச வீரர் அப்படின்ற பெருமையும் பெற்றிருக்காரு இப்ராஹிம் சர்தான். அவர் ஆப்கானிஸ்தான் அணிக்காக முதல் உலக கோப்பை சதத்தையும் அடிச்சிருந்தாருன்றது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமா ஆப்கானிஸ்தான் அணிக்காக உலக கோப்பை அதோட சாம்பியன்ஸ் டிராபி இந்த ரெண்டு தொடர்களையும் முதல் சதம் அடிச்ச வீரர் அப்படின்ற பெருமையும் இவர் தான் பெறாரு. ஆப்கானிஸ்தான் அணி இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்சு 325 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அடுத்து ஆடின இங்கிலாந்து அணியில ஜோ ரூட் சிறப்பா ஆடி 120 ரன்கள் சேர்த்தாரு. ஆனா இங்கிலாந்து அணி கடைசி நேரத்துல விக்கெட்ஸ் இழந்து 317 ரன்களுக்கே ஆட்டம் இழந்துட்டாங்க. ஆப்கானிஸ்தான் அணி 8 ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த வெற்றியின் மூலமா ஆப்கானிஸ்தான் அணி தங்களை அரையிறுதிக்கான பந்தயத்துல தக்க வச்சிருக்காங்க. இங்கிலாந்து போட்டியில இருந்து வெளியே போயிட்டாங்க. இதுதான் எல்லாருக்குமே அதிர்ச்சி. இந்த போட்டியில சதமடிச்ச ஜோ ரூட் தோல்விக்கு அப்புறமா அழுததுதான் ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. இங்கிலாந்து வீரர்கள் சோகத்துல மூழ்கி இருக்க ஆப்கானிஸ்தான் வீரர்கள் வெற்றி கழுப்புல கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆப்கானிஸ்தான் வீரர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டு மக்களுமே இந்த வெற்றியை கொண்டாடி தீர்த்துட்டு இருந்தாங்க. அப்படி கொண்டாடும் போது ஆப்கானிஸ்தான் பிளாகோட இந்தியாவோட பிளாகையும் ரசிகர்கள் கையில தூக்கி காட்டி செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க.
இந்திய ரசிகர்கள் pakistan ஐ விட ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு IPL-உம் ஒரு காரணம். IPL-ல ஆப்கானிஸ்தான் வீரர்கள் ஆடுறதுனால இந்திய ரசிகர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த போட்டியிலையும் ஆப்கானிஸ்தான் ரசிகர்கள் இந்தியாவோட பிளாக வச்சு செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க. இத pakistan ரசிகர்கள் மற்றும் முன்னாள் வீரர்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா போட்டி pakistan ல நடக்குது. அப்படி இருக்கிறப்போ தங்கள் நாட்டுக்கே வராம அவமதிச்ச இந்தியாவோட பிளாக அந்த நாட்டு ரசிகர்கள் வச்சிருக்கிறத அவங்களால ஏத்துக்க முடியாம, அது எப்படி நீங்க எங்களை அவமதிக்கிற மாதிரி இந்தியாவோட பிளாக வச்சிருக்கலாம் அப்படின்னு கண்டபடி கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.